ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி முப்பத்தி ரெண்டு. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, ஸ்ரீ விஜயபுரம் என்று பெயர் மாற்றப்பட்ட நகரம். இது சமீபத்தில் தாங்க இந்த பெயரை வந்து மாற்றினாங்க. நீங்கள் செய்திகளில் பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்குல்ல, அதோடைய தலைநகரம் வந்து போர்ட் பிளேயர். அந்த தலைநகரம் போர்ட் பிளேயர் வந்து வெள்ளைக்காரன் வச்ச பேர். அதை எடுத்துகிட்டு ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு இப்போ தான் பேர் மாற்றினாங்க. போர்ட் பிளேயர் அப்படின்னு போட்டுடலாம். போர்ட் பிளேயர் போர்ட் பிளேயர் தான் ஸ்ரீ விஜயபுரம் இப்போ. சரி, அப்படியே ரெண்டு என்னென்னு பார்த்துடலாம். பீல ஆரம்பிக்குது. மேலிருந்து கீழ் விநாயகர். விநாயகருக்கு இன்னொரு பெயர் ஐந்து எழுத்துல பிள்ளையார். சரி, அடுத்தது வந்து அப்படியே அப்படியே மூணு பார்த்துடலாமா? மூணு மேலிருந்து கீழ் என்ன வருதுன்ட்டு. மூணு மேலிருந்து கீழ் பூந்தோட்டம். பூந்தோட்டத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா. இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க முன்னாடியும். பூந்தோட்டம்னா நந்தவனம், ஆறு எழுத்தில் அதுதான் கேட்டிருக்காங்க. நந்தவனம் போட்டுடலாம். நந்தவனம். இதை பார்த்துடலாமா? நாலு தாள் ஆரம்பிக்குது. வலம் இருந்த இடம் தூண்டிலில் மிதக்கும் பொருள். தூண்டிலில் வந்து ஒரு பொருள் மிதக்கும். தூண்டில மிதக்க வைக்கிறதுக்கு ஒன்று போடுவாங்க. உள்ளே முழுசாக மூழ்காமல் தூண்டிலில் ஒரு புழுவை மாட்டிடுவாங்க. அது மேலே மிதக்கணும் தூண்டில் வந்து. அதற்கு வந்து என்ன போடுவாங்கன்னா வந்து தக்கை அதில் போடுவாங்க. தூண்டிலில் கட்டுறது தக்கை போட்டுடுறான். சரி, அப்படியே ஏழியும் பார்த்துடலாம். வேலை ஆரம்பிக்குது. தென் திசைக்கு எதிர் திசை. தென் திசைக்கு எதிர் திசை வந்து வடக்கு தான். தெற்குக்கு எதிர்த்தாப்புல வடக்கு, வடக்கு. அப்படியே இங்கே போயிடலாமா? ஓகே, ஆறு பார்த்துடலாம். யாழ் ஆரம்பிக்குது. ஆறு வலம் இருந்த இடம் கும்பாபிஷேகத்தின் போது அமைப்பார்கள். கும்பாபிஷேகத்தப்போ வந்து என்ன அமைப்பாங்க? யான்னு ஆரம்பிக்குது. யாகசாலை அமைப்பாங்க. யாகசாலை அப்படின்னு போட்டுடலாம். ஐந்து கால ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கலாம். ஐந்து வந்து ஐந்து ஐந்து ஓகே. மேலிருந்து கீழ் ஐந்து சொப்பனம். மூணு எழுத்துல போடணும். சொப்பனத்தை என்ன சொல்லலாம்? கால ஆரம்பிக்குது. கனவு தான்.
கனவு. அப்படியே வந்து எட்டு பார்க்கலாமா? எட்டு வந்து என்னென்னு பார்க்கலாம். எட்டு இடமிருந்து வலம். பரவலாக வழங்குவது. பரவலாக வந்து கொடுக்குறதாம்ப்பா ஒரு விஷயத்த. இம்ல முடியுது, என்ன போடலாம்? பரவலாக கொடுப்பது விநியோகம் இல்லை, விநியோகம் போட்டுடலாம். விநியோகம். விநியோகம் பண்ணும்போது யோகம் இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் சரியாக கிடைக்காது. சரி, விநியோகம் போட்டாச்சு. ஒன்பது யோன்னு ஆரம்பிக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். ஒன்பது கீழிருந்து மேல் சிந்தனை. சிந்தனை வந்து சிந்தனை யோவில் ஆரம்பிக்குது, யோசனை தான் அது. ஆனால் இங்கே ஏன் இக்கு வருது? ஏழு பார்த்துடலாம், ஏதோ தப்பாக இருக்குது. தென் திசைக்கு எதிர் திசை ரெண்டு எழுத்துல சொல்லியிருக்காங்க. தென் திசைக்கு எதிர் திசை, ஓகே, இங்கே இக்கு வரக்கூடாது, ரெண்டு எழுத்து தான் இங்கே போடணும். தென் திசைக்கு எதிர் திசை ரெண்டு எழுத்துலனா வட திசை, வடான்னு மட்டும் போட்டால் போதும், வடக்கு அப்படின்லாம் போட வேணாம். அப்போ வந்து இருங்க, யோ கைன்னு இருக்குது, யோசனை வரும். சிந்தனை ஒன்பது கீழே இருந்து மேல் சிந்தனை யோசனை. இது தவறுக்கு மன்னிக்கவும், யோசனை இது. இப்போ இதையும் பார்த்துடலாமா? இங்கே ஏதோ ஒன்று வருதுப்பா, என்னன்னு தெரியலையே. ஓகே, இது பத்தை முடிச்சுட்டு வரலாம். கால ஆரம்பிக்குது. இவர் விசிலின் படி பஸ் ஓடும். கால ஆரம்பிக்குது, டா இக்குன்னு இருக்குது. கண்டக்டர், கண்டக்டர் விசிலின் படி பஸ் ஓடும். கண்டக்டர், கண்டக்டர் விசிலின் படி பஸ் ஓடும். அப்புறம் யோசனை. பதினொன்று நீ கூன்னு இருக்குது, இது என்னன்னு பார்க்கலாம். நீ கூ லே, லேன்னு இருக்குது. இங்கே கூ கூட வரக்கூடாது, ஏன்னா வடக்குக்கு தான் கூ போட்டோம், இது கூ கூட இருக்காது. நீ லேன்னு இருக்குது, லேன்னு முடியுது, நீல இருக்குது நடுவில், என்னென்னு பார்க்கலாம். பதினொன்று முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர். முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் ஏழு எழுத்து, நீ இருக்குது, லே இருக்குது. லேல முடிகிற ஒரு சுழற்பந்து வீச்சாளர், முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர், முன்னாள் ஸ்பின் பவுலர் யாருப்பா அது? லேல முடிகிறது அனில் கும்ப்ளே. நீ இருக்குதுல்ல, அனில் கும்ப்ளே. ஓகே, அப்போ இந்த கூ சரிதான், இங்கே அடிச்சிருக்க வேண்டாம், வடக்குன்னு போட்டு அனில் கும்ப்ளே, கும்ப்ளே, அனில் கும்ப்ளே, அனில் கும்ப்ளே அவர் பேர். சரி, அப்படி பன்னெண்டு பார்த்துடலாமா? இடமிருந்து வலம். முருகனின் இரண்டாம் படை வீடு. முருகனின் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூர் தான். திருச்செந் முதலாம் படை வீடு எதுன்னு தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட்ஸில் போடுங்க. ரெண்டாம் படை வீடு திருச்செந்தூர், முதலாம் படை வீடு என்னது கமெண்ட்ஸில் போடுங்க மக்களே. சரி, அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு சிறு குழப்பம், வடக்கு வட வட திசை அப்படின்னு கொடுக்கணும், வடக்குன்னு நான் போட்டது தவறு. அடுத்தது வந்து அவ்வளோதான். மற்றபடி அனில் கும்ப்ளே சரியாக இருக்குது. கும்ப்ளே எல்லா கட்டங்களும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, அப்புறம் வந்து சென்ற முறை சென்ற முறைனா வந்து பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கேட்ட கேள்விகளுக்கு சரியான விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரியான விடை எழுதி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்காங்க. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் பேர் இருக்குதான்ட்டு. உங்கள் பேர் இருந்தால் அப்படியே வந்து எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். சரி, நீங்கள் முதல் முறையாக வந்து இப்போ தான் இந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்கன்னா எப்படி உங்கள் விடைகளை அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அதையும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்கள் அந்த பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து அதோட விடைகள் அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க, மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து கேள்விகள் எழுத வேண்டாம். ஒன்று அப்படின்னு மட்டும் இடமிருந்து வலம் ஒன்றுன்னு போட்டு இதுக்கான விடையை மட்டும் எழுதுனா போதும். விடைகள் எட்டு, விடை பன்னிரெண்டு, அதற்கான விடை அப்படின்னு மட்டும் எழுதி அனுப்புனா போதும். அவ்வளவுதான். அப்புறம் வந்து இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த முகவரி, மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண் இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு அனுப்புங்க. அப்படியே உங்களோட இதழ் வெளியான தேதியை ஃபஸ்ட்டு எழுதணும். இந்த குறுக்கெழுத்து போட்டி முப்பத்தி ரெண்டு எழுதணும். இதற்கான தேதியை அனுப்பணும், எழுதணும். எழுதிட்டு கீழே விடைகள் எழுதணும். அதற்கு கீழே வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய முழுமையான வீட்டு முகவரி, தொலைபேசி எண் இதையும் கீழே எழுதணும். அவ்வளோ எழுதணும். அவ்வளோதான், எழுதிட்டு அனுப்பிடலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.